ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்படின்னாலே சரியான வேலை இருக்குங்க. இன்றைக்கி வந்து இன்னுமே வேலை அதிகமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகா சிவராத்திரி வரப்போகுது இல்லைங்களா? அதனால் பார்க்கிங் ஏரியாலாம் கழுவி தள்ளிட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டேங்க. வீடு மாப் போடும்போது ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் வீடு துடைக்கும் போதே ஃபேன் போடாதீங்க. அதை நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃபேன் போட்டிங்க அப்படின்னா அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்காதுங்க. மாக்கோலம் போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டோம் அப்படின்னா நல்லா கோலம் மங்களகரமாக வெள்ளையும் மஞ்சளும் கலந்துருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக நம்மளுக்கு கோலம் போடுறதுக்கு வருங்க. இந்த மாக்கோல கட்டியை வந்து நம்ம நல்ல வெயில் காலத்தில் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நான் அப்படி தான் தயார் பண்ணி வச்சுட்டு இப்போ மாக்கோலம் போட்டுட்ருக்குறேங்க. வார வாரம் மாக்கோலம் போடுவோனான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. விசேஷமான நாட்கள் வரும்போது மாக்கோலம் போடுவேன். மற்றபடி இந்த கோலமாக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு விட்டுருங்க. இந்த மாக்கோலம் போட்டுட்டா அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்கள மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ அந்த பக்கம் மெரிக்கக்கூடாது, இந்த சைடு மெரிக்கக்கூடாது, ஏன் அந்த சைடு போகிற, இந்த சைடு ஏன் போகிற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நடக்கிற இடத்துலலாம் நீ கோலம் போட்டு வச்சிருந்தா நாங்கள் என்ன காலை தூக்கி தலையில் வச்சுட்டா போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நடுவில் கொஞ்சம் இடம் விட்டுட்டு அதில் வழியாக நடந்து போங்க அப்படின்னு சொல்லுவேன். சப்போஸ் யாராவது காலை வச்சு மெரிச்சிட்டாங்களும் நான் கத்திக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் இடம் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வழியாக போக மாட்டாங்க, சைடில் தான் போவாங்க. அது மெரிச்சிட்டாங்களா நமக்கு அட்லீஸ்ட் மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளாவது இருந்தால் தானே, இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம் இல்லைங்களா. அது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. 2 நாள் வந்து சிசிடிவி கேமரா மாதிரி கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. நடந்து போகும்போது இப்படி நடக்காதீங்க அப்படி நடக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து முதல்ல பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணதில் ஒரு சின்ன டிப்ஸு. பூஜை பாத்திரம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வேலை நிறைய இருக்கிற மாதிரி தெரியாதுங்க. முதல்ல என்ன பண்ணுவேன், விளக்கெல்லாம் எடுத்து வைப்பேங்க. விளக்கு, பஞ்ச பாத்திரம், தட்டு, மணி இதெல்லாம் எடுத்துகிட்டு அதை தேய்ப்பேன். எப்போவுமே சிங்க்குள்ளே விளக்கு வைக்க மாட்டேன். அதே போல் சிலைகளையும் சிங்க்குள்ளே வைக்க மாட்டேங்க. என்னதான் சுத்தமாக நம்ம வச்சுருந்தாலுமே நம்ம எல்லாமே அதில் தான் கழுவுறோம் அப்படின்றதுனால மேலே தான் வச்சுப்பேன் விளக்கு. இந்த தட்டெல்லாம் கூட சிங்கில் எடுத்து வச்சுப்பேன், விளக்குங்களை மட்டும் எடுத்து வைக்க மாட்டேங்க. விளக்கு தேய்க்கிறதுக்கு எத்தனை லிக்விடு வந்தாலுமே நமக்கு இதுதாங்க பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். சபீனா பவுட்ரு, அதுக்கப்புறம் லெமனு, கொஞ்சம் வந்து ப்ரில்லோ விம்மோ எது இருக்கோ அதை போட்டுட்டு முதல்ல வந்து விளக்குல இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் சோப்பு போட்டு கழுவிட்டு அந்த குங்குமம் அந்த எண்ணெய்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த லிக்விட் வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க, நல்லா பளிச்சுன்னு தங்க விளக்கு மாதிரி ஆயிடுங்க. விளக்கு பாத்திரம் தேய்க்கிறதுக்காகவே தனியாக ப்ரஷ்ஷு ஸ்க்ரப்பெல்லாம் வச்சுருப்பேங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பை வந்து இதுக்கு பயன்படுத்த மாட்டேன். நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் விளக்கு தேய்க்கும் போது காமாட்சி அம்மன் ஃபேஸை மட்டும் தேய்க்காதீங்க, சைடில் தேய்க்கணுங்க. ஃபேஸ் எப்போவுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா தெரியணும். ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லா தேய்ச்சி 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 மொழு மொழுன்னு ஆக்கிட்டு இருப்பாங்க, ஃபேஸ் இருக்கிற மாதிரியே தெரியாதுங்க. எப்போவுமே விளக்கு தேய்க்கும் போது இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸை வந்து என் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. முதல்லலாம் நான் தேய்க்கும் போது மொத்தமாக சேர்த்து அப்படியே தேய்ப்பேன். அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது, முகம் வந்து தேயவே கூடாது, சைடில் தான் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. மாமியார் இல்லை, அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயத்தில் எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இப்போ விளக்கு தேய்ச்சிட்டு டேப் வாட்டரில் கழுவிட்டு ஆர்ஓ வாட்டர் கொஞ்சம் பிடிச்சி வச்சுருப்பேங்க. அந்த ஆர்ஓ வாட்டரில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு ஒரு காஞ்ச டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த விளக்கு வந்து அப்பா எனக்கு கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த விளக்குங்க. மாமியார் விளக்கு உடஞ்சி போச்சு. வீடு கிரக பிரவேசத்தப்ப அதை மாற்றிட்டு வேற ஒரு பூஜை பொருள் வாங்கிட்டேங்க. அதே போல் எல்லா விளக்கையும் தேய்ச்சி வச்சுட்டு இப்போ சிலைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக சிலைகளை தனியாக எடுப்பேன், விளக்குகளை தனியாக எடுப்பேன், அதே போல் தட்டுகள் தனியாக எடுப்பேன். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுப்பேன். இப்போ எல்லாமே சிலைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். முதல்ல வந்து குபேரர், லக்ஷ்மி குபேரர் க்ரீன் கலரில் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு அதை வாங்கி வச்சு வழிபாடு செய்து, அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாயார், அதுக்கு லைட்டாக லெமன் வச்சு தேய்ச்சாலே போதுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து சிலைகளை தேய்க்கவே கூடாது. அப்படியே கொஞ்சம் நேரம் டேப் வாட்டரில் பிடிச்சோம் அப்படின்னா அதுவே ஒரு அபிஷேகம் மாதிரி தாங்க, அருவி கொட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சிலைகளையும் தேய்ச்சி டேப் வாட்டரில் கொஞ்சம் நேரம் அப்படியே எல்லா சிலைகளும் பிடிச்சிட்டு ஆர்ஓ வாட்டரில் வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பன்னீர் எடுத்துகிட்டு அந்த ஆர்ஓ வாட்டரில் இருக்கிற எல்லா சிலைகளும் மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எல்லா சிலைகளையும் எடுத்து தட்டில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கணுங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம தீபத்தில் இருக்கிற எண்ணெய்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன பண்ணால் ஒரு அகல் விளக்கில் ஊற்றி அதை வந்து கிச்சன்லேயே நான் ஏற்றி வச்சுட்டேங்க. அதை வந்து நம்ம நிலவாசலாம் ஏற்றக்கூடாது, மறுபடியும் வந்து பூஜை அறையிலும் அந்த எண்ணெயை ஏற்றக்கூடாது, சுட்ட எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கிச்சன்லேயே வந்து அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டேங்க. எண்ணெய் முழுசாக தீர வரைக்கும் கீழே ஊற்றுறதுக்கு மனசு வராதுங்களா, அதனால் எப்போவுமே எண்ணெய் மீந்தது அப்படின்னா அப்படி தான் செய்வேன். இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா மத்தியானம் பூ வேறு எடுத்துகிட்டு வந்தாங்க. வியாழக்கிழமை அப்படின்னா பூ எடுத்துகிட்டு வருவாங்களா கட்டுறதுக்காக. அதை கட்டிக்கிட்டே இருக்கும்போது தர்பூசணி, ஒரு பெரிய தர்பூசணி ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அதை கட் பண்ணி தர்பூசணியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பூவை கட்டினேங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சாக்லேட் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டு இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. கஸ்தூரி மஞ்சள், தாழம்பு குங்குமம், அந்த கஸ்தூரி மஞ்சளில் கொஞ்சம் ஜவ்வாது, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் பச்சை கற்பூரம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். குங்குமத்துலேயும் அது மாதிரி கொஞ்சம் ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை அறையை திறக்கும் போதே நல்லா கோவிலில் போனால் என்ன ஒரு வாசம் வருமோ அதே போல் நம்மளுடைய பூஜை அறை கபோர்டை திறக்கும் போது அவ்வளோ வாசம் வருங்க. எல்லாத்துக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அந்த குங்குமம் வைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை. தாழம்பு குங்குமம் பொதுவாகவே வாசனையாக இருக்கும். அதுவும் இந்த ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இன்னுமே வாசமாக இருந்ததுங்க.
நிறைய கசகச கசன்னு பொட்டு வைக்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு சிலைக்கும் இப்போது வராகி அம்மனுக்கு ஒரு 5 பொட்டு, அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு 5 பொட்டு, அந்த மாதிரி ஒற்றைப்படையில் வரா மாதிரி எல்லாத்துக்கும் பொட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே விளக்கு, விளக்குக்குள்ளே ஒரு 5 ரூபாய் நாணயம் போட்டு தீபம் ஏற்றுவேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் இந்த 5 ரூபாய் நாணயம் எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சொந்த வீடு வேணும் அப்படின்றவங்களுக்கு விளக்குக்குள்ளே தீபம் 5 ரூபாய் நாணயம் போட்டு ஏற்றணும். ஏற்கனவே வீடெல்லாம் இருக்குது, இன்னொரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தட்டுக்கு கீழே 5 ரூபாய் நாணயம் வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. இப்போது மஞ்சள் குங்குமம் வச்சதெல்லாம் அதை அது இடத்துல அழகாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு பூ சாத்திட்டு தீபம் ஏற்றினங்க. காலையிலேருந்து இந்த வேலை போயிட்டே இருக்குது, இன்னும் முடியலைங்க. எனக்கு இந்த வேலையெல்லாம் முடியறதுக்குள்ளே மணி 5 ஆயிடுச்சு. கரெக்டாக வேலையை முடிச்சுட்டு 5 மணிக்கு தீபம் ஏற்றுறதுக்கு சரியாக இருந்ததுங்க. வேலைலாம் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச அந்த கஷ்டமே தெரியாத மாதிரி எனக்கு இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. பூஜை அறையை பார்த்துட்டே இருப்பேன் நான். நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அடிக்கடிக்கு பார்த்துட்டே இருப்பேங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, உங்கள் வீட்டில் இருக்கிற வலம்புரி சங்கில் தண்ணி ஊற்றி வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கிறது இல்லைங்க. அதில் பச்சரிசி, கோமதி சக்கரம், 1 ரூபாய் நாணயம், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாமே போட்டு வைப்பேங்க. தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தரமோ இல்லை தினமுமே மாற்றுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சப்போஸ் மாற்றலை அப்படின்னா ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. நான் வாரத்துக்கு ஒரு தரம் தான் சங்கை வந்து எடுத்து க்ளீன் பண்ணுவேன். அதனால் பச்சரிசியே போட்டு வைப்பேங்க. அதில் இருக்கிற பச்சரிசியெல்லாம் சேர்த்து வச்சுட்டே வருவேன். விளக்கு கீழே இருக்கிற பச்சரிசி, சங்கில் இருக்கிற பச்சரிசி, அதே போல் வந்து அன்னபூரணி தாயாருக்கு கீழே வைக்கிற பச்சரிசி, இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்து ஒரு நாள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த அரிசி அப்படியே அரைச்சி மாக்கோலம் போட்டுப்பேங்க. அது வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன், கீழெல்லாம் தூக்கி போட மாட்டேங்க. இப்போ அழகாக பூ சாத்திட்டு இருக்கிறேங்க. வியாழக்கிழமை பூ கட்டுறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாலே அதில் நல்ல பெரிய பூவாக இருக்கிறதெல்லாம் எடுத்து பொறுக்கி வச்சுப்பேன் நம்ம சாமிக்காக. மஞ்சள் குங்குமே ஒரு 5 மணிக்கு தாங்க வச்சேன். மஞ்சள் குங்குமம் வச்சாலே ஒரு தனி அழகு வந்துடுது இல்லைங்க நிலவாசல். அதே போல் நிலவாசலில் தீபம் ஏற்றுறதுக்காக அகல் விளக்கெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருக்கிறேன். நிலவாசலில் ஒரு கலசம் வச்சு அதில் தினமுமே தண்ணி ஊற்றி வச்சுட்டு வராங்க. இன்றைக்கி ஊற்றி வைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியை மாற்றிட்டே வரோம். அது மாதிரி தினமுமே தண்ணி மாற்றிட்டே வரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க. தொடர்ந்து நான் இதை மார்கழி மாதத்துலேருந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறேன். அதே போல் வந்து பூஜை அறையில் கல்லுப்பு தீபம் ஏற்றிட்டு வரேங்க. நிறைய பேர் கேட்குறீங்க அது என்ன தீபம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, கல்லுப்புக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற போகிறேன். எனக்கு ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறேங்க. நிறைய பேர் கேட்குறீங்க சந்தனாதி தைலம் ஏற்கனவே வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறேங்க. இதோட விலை வந்து 70 ரூபாய் தான். ஒரிஜினல் தாங்க இது. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது இப்போ. அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து எல்லா விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு இன்றைக்கி தீபம் ஏற்ற போகிறேங்க.
ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா சந்தனாதி தைலம் வச்சு தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லா விளக்குலுமே ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த சந்தனாதி தைலத்தை விட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ போய் நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றலாங்க. நிலவாசலில் ஏற்றுற தீபத்திலும் கொஞ்சம் சந்தனாதி தைலம் விட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. நம்மளுடைய இந்து மதத்தில் மகாலட்சுமி தேவி செல்வம், செழிப்பு மற்றும் வளமையின் அதிபதியாக போற்றப்படுறார். ஆனால் வெறும் பணத்தையும் பொருளையும் மட்டுமே இலக்காக வைத்து அவரை வணங்குபவர்களிடத்தில் மகாலட்சுமி நீண்ட காலம் தங்குவதில்லை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயங்க. அப்படியானா ஏன் மகாலட்சுமி தேவி சிலரிடமிருந்து விலகி போறாங்க? உண்மையான செல்வ வழிபாடு என்றால் என்ன? லக்ஷ்மி அப்படின்ற சொல்லோட உண்மையான பொருள் வந்து லக்ஷ்மி அப்படின்றது சமஸ்கிருத சொல் லக்ஷய அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானது. அதாவது இலக்கு, நோக்கம், உயர்ந்த குறிக்கோள் அப்படின்றதே அதோட உண்மையான அர்த்தங்க. மகாலட்சுமி அப்படின்றது வெறும் பணம் அப்படி இல்லைன்னா தங்கம் மட்டும் இல்லைங்க. அவங்க மனித வாழ்விற்கு தேவையான 8 வகையான செல்வங்களுடைய வடிவம். ஆதிலக்ஷ்மி, கஜலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, தைரியலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி மற்றும் ஐஸ்வர்யலட்சுமி. லக்ஷ்மி தேவி அப்படின்றது வாழ்க்கையின் முழுமையான செழிப்பின் வடிவம், வெறும் பணத்தின் தெய்வம் இல்லைங்க. மற்றவங்களுக்கு யாரு உதவுறாங்களோ அவங்க கிட்ட தான் லக்ஷ்மி நிலையா தங்குவாங்களாம். நமக்கு ஒரு பணம் வருது அப்படின்னா அதை நாமளே பத்திரப்படுத்தி வச்சிருக்க கூடாதாங்க. அது நிறைய பேருக்கு கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க தான் நமக்கு அது பல மடங்கா திரும்பி வரும்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, கிணத்துல தண்ணி எடுக்க எடுக்க அது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும், அப்படியே இருந்ததுன்னா அந்த தண்ணி பாசி பிடிச்சி போயிடும்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்க. இப்போ 100 ரூபாய் இருக்கு அப்படின்னா அதுல 1 ரூபாய் தானம் செய்யலாம், யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். 1000 ரூபாய் இருந்தது அப்படின்னா ஒரு 10 ரூபாய்க்கு தானம் செய்யலாம். நம்ம தானம் செய்ய செய்ய எந்த அளவுக்கு செய்யறோமோ அந்த அளவுக்கு திரும்ப வரும். அவங்கள தான் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. அவங்க வீட்டில் தான் நிலையா தங்குவாங்களாம். பணம் நிறைய இருக்கிற வீட்டில் பணம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காதுங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு கொடுத்து பாருங்க, வீட்டில் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், மகாலட்சுமி கடாட்சமும் நமக்கு எப்பவுமே நிறைஞ்சிருக்குங்க. இப்போ நிலவாசல தீபம் ஏற்றிட்டு நிலவாசலில் இருக்கிற குலதெய்வத்தையும் அதிதேவதைகளையும் வழிபாடு செஞ்சுட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக மதியம் வந்து கட் பண்ண தர்பூசணி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க நெய்வேத்தியத்துக்காக. அதுவும் 2 ஆப்பிள் பழம் தான் எடுத்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அதே போல் எப்போவுமே இப்போ மார்கழி மாதத்துலேருந்து தொடர்ந்து நான் தசாங்கம் தாங்க ஏற்றிட்டு வரேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் ஏற்றி வச்சுட்டு உட்காந்து ஒரு 1/2 an hour, அதாவது இன்றைக்கெல்லாம் வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்களா, ஒரு 1/2 an hour உட்காந்துட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை வேற, ஓம் குபேராய யக்ஷாய தனதானியாதிபதியே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு 108 தரம் பொறுமையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போய் மற்ற வேலையை செய்ய ஆரம்பித்தேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது, கொஞ்ச நேரம் உட்காரணும் போல இருந்தது. உட்காந்துட்டு அழகாக வந்து மெடிடேட் பண்ணிட்டு எழுந்துக்கிட்டேன். தீபம் ஏற்றி வச்சுட்ட பிற்பாடு பூஜை அறையை பார்க்கும்போதே காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதெல்லாம் ஒரு நொடியில் பறந்து போச்சு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ நிறைவாக இருந்ததுங்க. உட்காந்து அந்த சந்தனாதி தைலம் விட்டு நம்ம தீபம் ஏற்றி வச்சிருக்கிறோம். அதிலே கொஞ்சம் நான் பச்சை கற்பூரம் போட்டிருக்கிறேன், ஜவ்வாது போட்டிருக்கிறேன். அதோட வாசம், தசாங்கத்தோட வாசம், நிலவாசல்ல ஏற்றி வச்சுக்கிற கப் சாம்பிராணியோட வாசம் வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை எனக்கு கொடுத்ததுங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது.
நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோ எப்போ எடிட் பண்ணி போடுவேன் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இது வியாழக்கிழமை அடுத்த வீடியோ. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாசி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம். வீட்டிலேயே தாங்க வழிபாடு செய்ய போகிறேன். கொஞ்சம் கால் வலி அப்படின்றதுனால கோவிலுக்கு போக போகிறது இல்லைங்க. வீட்டிலேயே நடு ஹாலில் மகாலட்சுமி தாயாரோட சிலையும் பெருமாளுடைய சிலை வச்சு 27 பூக்கள் வச்சு சுற்றி வர போகிறேங்க. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய போகிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வீட்டில் வழிபாடு செய்ய போகிறேங்க. எப்படி செய்கிறேன் அப்படின்றத முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா கொடிமரத்தோடு சேர்த்து கருவறையை 27 தடவை சுற்றிட்டு வாங்க. சுற்றி வரும்போது என்ன மந்திரம் சொல்லணும், உங்கள் ராசிக்குரிய எந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்றத ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் பாருங்கள். அந்தந்த ராசிக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்குங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் டச் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.